Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபோர்டீன் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய விரிவான விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். எயித் ரோமன் விரிவான விடையளி. இது கீழே வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்கள் எவ்வாறு நீரை உறிஞ்சுகின்றன விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred ninety eight and hundred ninety நைனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட்டில் ரைட் சைடில் லாஸ்ட் பேராகிராஃப்க்கு மேலே வேர்த்தூவி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டுக்கோங்க. வேர்த்தூவி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாக எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைட்டில் வந்து அதே கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான், நீர் செல்லும் பாதை. இந்த பேராகிராஃப் மேலே நீர் செல்லும் பாதை அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாக எழுதணும். இது ஃபுல்லாக எழுதி இது வரைக்கும் இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு இந்த பேராகிராஃப் மேலே பேர்த்துவின் டைட்டில் போடணும். இதுலேருந்து ஸ்டா ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு பேஜ் இது வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த பேராகிராஃப் மேலே நீர் செல்லும் பாதை அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாகவே எழுதணும். இந்த டைட்டில் எல்லாமே எழுதணும். இது ஃபுல்லாக எழுதிட்டு ரைட் சைடில் இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நீராவி போக்கு என்றால் என்ன? நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு நீராவி போக்கு என்றால் என்ன, அதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டீனில் எழுதியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. அதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரடில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீராவி போக்கு என்றால் என்ன, அதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதாக இருக்குது, இது எழுதிக்கோங்க. இலையின் புறத்தோல் துளை வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவது நீராவி போக்கு எனப்படும். இந்த டெஃபினிஷன் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. அதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரடில் இருக்குது. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. இந்த டைட்டில் இருக்குல்ல, நீராவி போக்கின் முக்கியத்துவம், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸும் முடிகிற வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், லியூகோசைட்டுகள் துகள்களுடையவை மற்றும் துகள்களற்றவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன ஏன்? அவற்றின் பெயர்களையும் பணிகளையும் குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred two and two hundred த்ரீல இருக்குது. நம்பர் டூ ஹண்ட்ரட் டூவில் ஃபஸ்ட்டு வந்து இந்த லைன் எழுதிக்கோங்க. இரத்த வெள்ளை அணுக்களில், அதே பேஜில் மேலே எழுதிக்கோங்க, இரத்த வெள்ளை அணுக்களில் உள்ள முக்கிய வேறுபாடு அவற்றில் உள்ள துகள்களை பொறுத்தது என்பதால் அவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஃபஸ்ட் இந்த லைன் எழுதிக்கோங்க. ஒன் மோர் டைம் ரீட் பண்ணுறேன். இரத்த வெள்ளை அணுக்களில் உள்ள முக்கிய வேறுபாடு அவற்றில் உள்ள துகள்களை பொறுத்தது என்பதால் அவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. துகள்களுடைய செல்கள், துகள்கள் துகள்களற்ற செல்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து ஒன் போட்டுட்டு துகள்களுடைய செல்களை பற்றி எழுதணும். இது ஃபுல்லாக உண்டு. ஸோ அதுக்கு next page page number two hundred த்ரீல இந்த மோனோசைட்டுகள் இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் விரிவாக விடையிலே தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஆரம்பித்து என்ன வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒன் துகள்களுடைய செல்கள், அது பேர் அதுக்குள்ள எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல்லாக. ஸோ அதுக்கப்புறம் டூ துகள்களற்ற செல்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஸோ அதுக்குள்ள ஃபுல்லாக மோனோசைட்டுகள் இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Okay, next fourth question, systole மற்றும் டயஸ்டோல் வேறுபடுத்துக. இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக. சிஸ்டோல் மற்றும் டயஸ்டோல் வேறுபடுத்துக. ஸோ அதுக்குள்ளது வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் ஃபோர்டீனில் வந்து எழுதியிருக்கேன். ஸோ அதை பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக, அதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred six and two hundred செவனில் இருக்குது. ஸோ அதை வந்து மார்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து இதை எழுதிக்கோங்க. சிஸ்டோல் அண்ட் மற்றும் டயஸ்டோல் வேறுபடுத்துக, அதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இதுதான் வந்து அதுக்குள்ள வேறுபாடு. சிஸ்டோல் டயஸ்டோல், இது கீழே வந்து த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. சிஸ்டோல் கீழே வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதயம் சுருங்குதல், இதில் வந்து இதயம் விரிதல். செகண்ட் பாயிண்ட் வந்து இரண்டு நிகழ்வுகளை கொண்டது. First one atrial systole, second one ventricular systole. இங்கே டயஸ்டோலில் வந்து இரண்டு நிகழ்வுகளை கொண்டது, atrial diastole, second one ventricular diastole. Next third point, systolic அழுத்தம் ஒன் டுவெண்ட்டி எம்எம்ஹெச்ஜி ஓய்வு நிலையில். இங்கே வந்து டயஸ்டோலிக் அழுத்தம் எயிட்டி எம்எம்ஹெச்ஜி ஓய்வு நிலையில். ஸோ இப்படி த்ரீ பாயிண்ட்ஸும் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து சிஸ்டோல் டயஸ்டோல் அதுக்கு இடையில உள்ள வேறுபாடு. ஸோ இது எழுதினது பிறகு இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக. அதில் ஸோ அது வந்து page number two hundred six எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பாயிண்ட் வைஸாக இப்போ மார்க் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபஸ்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், தேர்ட் பாயிண்ட் டைட்டில் போட்டுக்கோங்க. சை டைட்டிலில் அந்த எஸ்ஏ அதுக்கு முன்னாடி இதை எழுதிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட் போட்டு சைனோ ஆரிகுலர் ப்ராக்கெட்டில் வந்து எஸ்ஏ சைனோ ஆரிகுலர் கணுவானது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட்.
ஃபஸ்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், தேர்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். இந்த எஸ்ஏக்கு முன்னாடி சைனோ ஆரிக்குலர்னு எழுதிடணும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. Two hundred seven fourth point இதுலேருந்து இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஃபோர்த்து பாயிண்ட். ஃபிஃப்த்து பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். ஓகே, இது வரைக்கும் விரிவான விடையளி ஃபோர்த் கொஸ்டின் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஓகே, மொத்தம் ஃபைவ் பாயிண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் எழுதணும். அது கீழே இதய துடிப்பின் பரவுதல் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. ரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் த்ரீல இருக்குது. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் த்ரீல ரத்தத்தின் பணிகள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் ஃபோர்டீனில் உள்ள விரிவான விடையளி அது கீழே உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் ஃபோர்டீனில் உள்ள உயர் சிந்தனை வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.